நாம இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை படித்ததில் பிடித்த ஒரு அற்புதமான கதை, உலர்ந்த வேர்கள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இன்றைய யதார்த்தமான நிஜத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கதை. கேட்கலாமா? உலர்ந்த வேர்கள். அவருக்கு ராத்திரி பூராவும் தூக்கம் இல்ல. நெஞ்சில லேசான வலி. இந்த ராத்திரி நேரத்துல என்ன பண்ண போறோம், காலையில எப்படியும் ஆஸ்பத்திரி போறோம், அங்க பாத்துக்கலாம்னு நினைச்சு சமாளிச்சிட்டாரு. அவரு ரிட்டையர் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு. பையன் கூட ஊர பக்கத்துல சொந்தமா கட்டின வீட்டுல மகனோட செட்டில் ஆயிட்டாரு. பையன் பேங்க்ல வேலை. அவனுக்கு 2 பிள்ளைங்க. அவன் இவங்க கூட தான் இருந்தான். பொண்ண சென்னையில கட்டி கொடுத்து அது அங்க அவங்க வீட்டுல இருக்கு. சாப்ட்வேர்ல வேலை அந்த பொண்ணுக்கு. அப்பப்ப வந்து பார்த்துட்டு போகும். அவருக்கும் அவரோட சம்சாரத்துக்கும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கல்பாக்கம் டிபார்ட்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான். 2 பேருக்கும் எல்லோருக்கும் இருக்கிற சுகரு, பிபி எல்லாம் இருக்கு. 2 மாசத்துக்கு ஒரு தடவை அங்க போய் காலையில யூரின், பிளட் சாம்பிள் கொடுத்துட்டு அப்புறமா டிஃபன் சாப்பிட்டுட்டு மறுபடியும் 10 மணிக்கு ஆஃப்டர் டிஃபன் சாம்பிள் கொடுத்துட்டு அதோட ரிசல்ட் சாயங்காலம் வரும். அதை வாங்கி டாக்டரையும் பார்த்துட்டு மருந்து ஊசி எல்லாம் எழுதி வாங்கி கவுண்டர்ல போய் அதெல்லாம் வாங்கிட்டு திரும்பணும். இதுக்கெல்லாம் ரிட்டையர் ஆகும்போதே பணம் 1,10,000 ரூபா புடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு பிரச்சனை வர்றப்ப கையில காசு இருக்குமோ இருக்காதோ இல்லையா? இப்படி கட்டிட்டா அவங்களே எல்லாம் பாத்துக்குவாங்க. மாச கடைசியில பென்ஷன் வந்த அப்புறம் அங்க போற மாதிரி இவங்க பிளான் பண்ணிக்குவாங்க. அப்பதான் கையில கொஞ்சம் காசு இருக்கும். அவரு 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை போகலாம்னு இருக்கோம்னு மகன் கிட்ட சொன்னாரு. ஆனா மவன் சனிக்கிழமை போலாம், நான் கார்ல கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றேன்னு மகன் சொன்னான். அப்பா சொன்னாரு, இல்லப்பா நீ ஒன்னும் சிரமப்பட வேண்டாம், நாங்களே போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு காசை மிச்சப்படுத்துறதுக்காக ஊரப்பாக்கத்துல இருந்து ரயில்ல ஏறி செங்கல்பட்டு வந்து பின்னாடி பஸ்ல ஏறி கல்பாக்கம் வராதான் எப்பவும் செய்யறது அவரு. இதுல வெள்ளனா 5 மணிக்கு கிளம்பி 7 மணிக்காவது அங்க போய் சேர முடியும். சாப்பாடு செஞ்சு எடுத்துக்குவான்னு அவரோட சம்சாரம் கேட்டுச்சு. இல்ல வேணாம், நாம அங்கேயே கேன்டீன் இருக்கு பாத்துக்கலாம்னு இவரு சொல்லிட்டாரு. அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு 2 பேரும் கிளம்புனாங்க. அப்படியே ராத்திரி வந்த வழி கொஞ்சம் கூடுன மாதிரி இருந்துச்சு அவருக்கு. பஸ் புடிச்சு கல்பாக்கம் போகும்போது திருக்கழுக்குன்றம் தாண்டறப்போ லேசா வேர்த்திச்சு அவருக்கு. எப்படா கல்பாக்கம் வரும்னு உசுர கையில புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாரு பஸ்ல. ஆஸ்பத்திரி ஸ்டாப்ல இறங்கும் போது ஒரு மாதிரியா வந்து அப்படியே தடுமாறி விழுந்துட்டாரு. அவர் சம்சாரம் ஐயோன்னு கத்துனதுல அங்கேயே கூட்டம் கூடி அட நம்ம ரிட்டையர்டு ஸ்டாஃபான்னு ஓடி அவர் ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போய் கேஷுவாலிட்டியில சேர்த்தாங்க. அங்க உடனே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு லோ சுகருப்பான்னு சொல்லி உடனே அங்க அட்மிட் பண்ணி பார்த்தாங்க. இந்த பிரச்சனையில அவரோட சம்சாரம் சாம்பிள் கொடுக்க முடியல. அவர் கூடவே இருக்க வேண்டியதா போயிடுச்சு. அப்ப ஆஸ்பத்திரியில சொன்னாங்க, பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு ஒப்பீனியன் சொல்வாருன்னு. அதுக்குள்ள ECG எல்லாம் எடுத்து வைக்கிறோம், சாம்பிள் இங்கேயே வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்கன்னு சொன்னாங்க. அவரு இன்னும் கண்ணு ஒன்னும் முழிச்சு பார்க்கல. 10 மணிக்கு அவர் கண்ணு முழிச்சாரு. அதுக்குள்ள ECG test result எல்லாம் வந்துருச்சு. பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு ஒரு ஒப்பீனியனுக்கு செட்டிநாடு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறேன்னு சொன்னாரு. அதுக்கு அவர் சொன்னாரு, அங்க எல்லாம் அலைய முடியாதுங்க, இங்கேயே பாருங்களேன்னு சொன்னதும் 24 மணி நேரம் அப்சர்வேஷன்ல அட்மிட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு உசுரே ஆடி போச்சு. ரொம்ப பயந்துட்டாங்க. உசுருக்கு ஆபத்தோ, ஒருவேளை நம்மள நிர்கதியா விட்டுட்டு போயிடுவாரோ, தனியா நான் என்ன செய்ய போறேன், அவர் ஒரு ஆதரவுக்குள்ள இருக்காரு, அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியுமா, ஐயோ பென்ஷனும் பாதியாகி போயிடும் இவர் இறந்தா, அந்த பென்ஷன் வர்றதே பத்தல, இப்பவே பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டியதா இருக்கு, மாசம் இம்புட்டுன்னு மகன்கிட்ட கொடுத்துதான் பொழப்பே ஓடுது, அது குறைஞ்சா மகன் என்ன சொல்லுவானோ, ஒருவேளை நடக்கக்கூடாதது நடந்து போச்சுன்னா ஐயோ ஆண்டவா அதை என்னால தாங்க முடியுமான்னு பல மாதிரி நினைச்சு நினைச்சு அந்த நினப்பு புள்ள மனசுல ஓட, எதுக்கோ மகனுக்கு போன் பண்ணி சொல்லிடுவோம்னு அவரோட சம்சாரம் மகனுக்கு போன் பண்ணாங்க. இது மாதிரி ஆகி போச்சுன்னு அவ அதுக்கு போன்ல கத்துனான். நான் தான் சனிக்கிழமை போலாம்னு சொன்னேன்ல, இப்ப என்னால வர முடியாது, அங்கெல்லாம் நல்லா பாத்துக்குவாங்க, சாயங்காலம் வரேன்னு சொல்லிட்டான். மகளுக்கு போன் பண்ணி விவரம் சொன்னாங்க அந்த அம்மா. அதுக்கு அந்த அம்மாவோட மக, அம்மா அவரு வெளியூர் போயிருக்காருமா, இப்ப நான் தனியா இருக்கேம்மா, இப்ப என்னால வர முடியாது, வேணா நாளைக்கு காலையில வந்து பாக்குறேன், சாரிமான்னு சொல்லிட்டு அழுதுச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே அவர் சம்சாரம் உட்காந்து கிடந்துச்சு. சாப்பிட கூட தோணல அந்த அம்மாவுக்கு. வார்டுல பேஷண்ட்டுக்கு வந்த ஒரு டீயை வாங்கி ஒரு அம்மா இந்த அம்மா கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லிச்சு. சாயங்காலம் வரேன்னு சொன்ன மகன் வரவே இல்லை. 8 மணிக்கு மகன் போன் பண்ணுனான். இங்க வேலை அதிகமா இருக்குமா, எப்படியும் நாளைக்கு அனுப்பிடுவாங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு நான் வேற அலைஞ்சுக்கிட்டு, நீங்க அங்கதானே இருக்கீங்க, அப்பாவை பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டான். அவர் சம்சாரத்துக்கு அழுகையா வந்துருச்சு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அம்மா பதட்டத்தோட பல்லுல பச்சை தனி படாம பாத்துக்கிட்டு கிடக்க, ஆறுதல் சொல்லவாச்சும் வருவான்னு பார்த்தா மகன் இப்படி சொல்லிட்டானேன்னு அந்த அம்மா ரொம்பவும் கலங்கி போச்சு. அப்ப அங்க ஒரு பையனை அவங்க அம்மாவும் அப்பாவும் தூக்கிட்டு ஓடி வந்தாங்க. அந்த பையன் மயக்கத்துல இருந்தான். அவனை கேஷுவாலிட்டியில அட்மிட் பண்ணிட்டு பதட்டத்தோட இருந்தாங்க அந்த பையனோட அம்மாவும் அப்பாவும். 1 மணி நேரம் கழிச்சு அவன் சரியாயிட்டான் கொஞ்சம். அவனையும் அப்சர்வேஷன்ல அட்மிட் பண்ணாங்க. அப்ப அவனோட அம்மா, நான் பாத்துக்கிறேங்க, நீங்க வேலைக்கு போறதுன்னா போங்கன்னு சொல்லிச்சு. அப்ப அவனோட அப்பா சொன்னாரு, இல்லம்மா, இந்த நிலைமையில எப்படி விட்டுட்டு போறதுன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்தாரு. ராத்திரியும் அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே கூட இருந்தாங்க. அப்ப அந்த அம்மாவை பார்த்து கேட்டாங்க, உங்க வீட்டுக்காரருக்காக துணைக்கு இருக்கீங்களான்னு. ஆமான்னு நம்ம அம்மா சொல்லவும், உங்களுக்கு புள்ளக்குட்டி இல்லையான்னு கேட்டாரு அந்த அம்மா. இருக்காங்க, ஆனா வெளியூர்ல, அவங்களால வர முடியல, நாளைக்கு வருவாங்கன்னு சொல்றப்பவே அவங்க கண்ணு கலங்கிடுச்சு. அப்ப அந்த அம்மா கேட்டாங்க, அவங்களோட வீட்டுக்காரர் பெயரை சொல்லி, அவர் தானே இவரு, ஊரப்பாக்கத்துல தானே வீடு, மகன் கூட தான் இருந்தாரு, எனக்கு தெரியுமேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. அப்ப இவங்க சொன்னாங்க, இப்ப அவன் டெல்லிக்கு போயிருக்கான், பாவம் போன்ல கேட்டுட்டு அழுதான்னு சொல்லி கண்ணை தொடச்சிக்கிட்டாங்க. அதானே பார்த்தேன், இங்க இருந்தா வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு, நாம நம்ம பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா பதறி போயிடுறோம், ஏன் நாளைக்கு நம்மளுக்கு ஒண்ணுன்னா பாத்துப்பாங்கிற நம்பிக்கையிலையா? இல்லைங்கம்மா, நம்ம பிள்ளைங்க அவங்கள நாம தானே பார்க்கணுங்கிற அறம். ஆனா அந்த அறம் பிள்ளைங்களுக்கு இருந்தா கொடுத்து வச்சவங்க நாம. என் பிள்ளைங்களை அப்படிதான் வளர்க்கிறோம்னு சொன்னாரு அவரு. நாங்களும் அப்படிதாம்மா வளர்த்தோம், ஆனா அப்படின்னு இந்த அம்மா இழுத்து சொல்லி பெருமூச்சு விட்டு கண்ணை தொடச்சிக்கிச்சு இந்த அம்மா. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி.